மதுரையில் நடைபெறும் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் இரண்டாவது மாநில மாநாட்டில் கோவை மாவட்டத்தில் இருந்து ஒரு லட்சம் பேர் பங்கேற்பார்கள் என கட்சியின் கோவை மாவட்ட தலைவர் சம்பத் தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறுகிறது. அதற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வரும் நிலையில் கோவை துடியலூர் பகுதியில் அக்கட்சியின் சார்பில் விளம்பர ஆட்டோ துவக்க விழா மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. த வெ க கோவை மாவட்ட தலைவர் சம்பத் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் முப்பதற்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர். மாநாடு தொடர்பான விளம்பர பதாதைகளுடனான விளம்பர வாகனத்தை துவக்கி வைத்த சம்பத் சுமார் அறுபது ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இனிப்புகள் மற்றும் புத்தாடைகளை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், மதுரை மாநாடு மிகப்பெரிய வெற்றி மாநாடாக அமையும் என்றும், ஏற்கனவே விக்கிரவாண்டியில் நடைபெற்ற முதலாவது மாநில மாநாட்டில் லட்சக்கணக்கானோர் பங்கேற்ற நிலையில் கோவையிலிருந்து நாற்பதாயிரம் பேர் பங்கேற்பதாகவும், தாங்கள் மற்ற கட்சியினரை போன்று பணம் கொடுத்து ஆட்களை திரட்டவில்லை, தாங்களாகவே ஆர்வமுடன் மாநாட்டில் பலரும் பங்கேற்பதாக குறிப்பிட்டார். மேலும் மதுரை மாநாட்டில் கோவையிலிருந்து தன்னெழுச்சியுடன் ஒரு லட்சம் பேர் பங்கேற்பார்கள் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார்.
சைடா டேய்.
மச்சான்.